அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் Mahesh Iyer. ஐரோப்பாவில் ஒரு அற்புதமான கோயில் திருவிழா. அந்த கோயில் திருவிழாவுக்கு நம்ம வந்து வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம், அதாவது குபேர சம்பத்து. இந்த குபேர சம்பத்து வந்து எல்லா மனிதனுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக வேண்டின்னு இருக்கு. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இப்படி பன்னெண்டு ராசிக்குமே குபேர சம்பத்து ரொம்ப தேவைப்படுறது. சார், வாழ்க்கையில் வாழணும் அப்படின்னா நமக்கு சம்பாத்தியம் வேணும்ல அப்படின்னு நிறையா பேர் கேட்குறாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள், குபேர சம்பத்து இருந்ததுன்னா அவங்களுக்கு மரியாதை வந்து நிறையா கிடைக்கிது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முகம் ரொம்ப பொலிவாக இருந்துருக்கு. குடும்பத்துலேயும் பார்த்துட்டிங்கன்னா ஓரளவுக்கு சொந்த பந்தங்கள்லாம் கூடி வராங்க. வாகன வசதிகள் ஏற்படுறது, அவங்களுக்கு எல்லா விஷயங்கள்லையும் ஒரு மன தெளிவுகளும் ஒரு சந்தோஷமும் கூடி வருது. நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்படி இந்த குபேர சம்பத்து ஏற்படுறதுக்கு என்னென்ன லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கையிலையும் குபேர சம்பத்து அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம வீட்டில் வந்து எனக்கு நல்ல குபேர சம்பத்து ஏற்படணும் சார், இதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால், என்னுடைய நிகழ்ச்சி பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் நான் எப்போவுமே சொல்லுவேன், பாசிட்டிவான மைண்டு வச்சுக்கோங்க, நம்பர் ஒன். நம்பர் டூ பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு கலசம் வச்சுக்கோங்க. கலசத்தில் கீழே ஒரு தாம்பாளம், தாம்பாளத்துலேயும் காசு வச்சுருக்கணும். அந்த கலசத்தையும் வச்சு கலசத்து மேலேயும் காசை குமிச்சு வச்சு மேலே ஒரு தங்க காயின் வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு தங்க காயின் வைக்கிற வசதி இல்லைன்னா இந்த சில்லற காயின் வச்சு, அல்லது ஒன்று இரண்டு நோட்டு, நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் அந்த நாட்டுக்குண்டான பணத்தை வச்சுட்டு குங்கும அர்ச்சனை பண்ணாங்க. குங்கும அர்ச்சனை ரொம்ப விசேஷமான அர்ச்சனை. குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. குங்கும அர்ச்சனை எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குபேரருடைய அஷ்டோத்திரம் அல்லது குபேராய நமகங்கிற மந்திரத்தை டெய்லி சொல்லுங்க. அதேமாதிரி பாலில் சர்க்கரை போட்டு, அப்படி பாலில் கரும்பு சர்க்கரை போட்டு தேன் விட்டு ஏலக்காய் ரெண்டு போட்டு நைவேத்தியம் பண்ணி பாருங்கள். அந்த குபேரத்தில் பூஜை பண்ண காசுலேருந்து ஒரு காயின் எடுத்து நீங்கள் ஜோப்பில் வச்சுட்டு டெய்லி பிரயாணம் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய மாற்றம் இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் இந்த பூஜை பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு காயின் எடுத்துக்கொண்டு ஆஃபீஸ்லேயோ இல்லைன்னா நீங்கள் கடை வச்சுருந்தீங்கன்னா கடையிலையோ வைக்கும் பொழுது ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும். பெரிய மாற்றம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது குபேரருடைய அனுகிரகம் கொண்ட அற்புதமான வழிபாட்டு முறைகள். இதை நீங்கள் வந்து எத்தனை நாள் செய்கிறது எனக்கு ரொம்ப விசேஷம் அப்படின்னா, நான் எப்போவுமே ஒரு மண்டலம் சொல்லுவேன். ஒரு மண்டலம் ரொம்ப விசேஷம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இருபத்தோரு வெள்ளிக்கிழமை இதை நீங்கள் தொடர்ந்து செய்து பாருங்கள். பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு மனிதனுக்கு குபேர சம்பத்து, குபேர அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு உண்டான அற்புதமான பரிகார முறைகளை இன்றைக்கி நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் Mageshiyer.